கனகல்லம் நெகிழ்ந்துருக தஞ்ச தரு சண்முகனே கியல் சேர் செஞ்ச புனை மாலை சிறந்திடவே வஞ்சக்கரமாய் பதம் பணிவாம். விழிக்கே துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்கே துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கே துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததன் வழிக்கே துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தடக்கற்ற வேல் மயிலே இடதீர தனி விடில் நீ வடக்கிற்கிருக்கே அப்புறத்தும் நின்றோகையன் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கருக்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடத்திற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுகையே. இப்போ வந்து சேவலும் மயிலும் ஆறு தடவை சொல்றோம். சேவலும் மயிலும் அத, வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. இப்ப அவங்க கொடுத்த திருத்தணியில வந்து பனிரெண்டு முறை ஓதுவோம். எல்லாரும் சேர்ந்து படிக்கிறதுனால படிக்கணும், சேர்ந்தே படிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூரத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனிரெண்டு முறை ஓதியாச்சு. இப்ப பருத்த முளை நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் திருத்தணியில சொல்லுங்க. பருத்த மூளை சிரித்த இழை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சீரன் விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அறுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் அழைத்த நிலை காணும். தருக்கி நமன் முறுக்க வழி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இரு கலர்க்கு நிகராகும். படைக்க முக படக்கரண மதத்தவல கஜக்கடவுள் பதத்திடும் நீ கழத்து முனை தெரிக்க வரமாகும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைக்கரைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கழையும் எனக்கு ஓர் துணையாகும். துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கழையும் எனக்கு ஓர் துணையாகும். தளத்தில் உள்ள கன தொகுதி கழுப்பின் உண வழைப்பதென மலர் கமல கரத்தின் முன் விரித்தவரையாகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி போலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற் குளிசன் அறுத்த சீரை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும்.
சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒளிக்கு சுடற்பரிது ஒளி சுடற்பரிது ஒளிப்ப நிலவு ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்குதலை ஒழிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையதாகும். பசித்த அழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்த செய்கள் புசிக்க அருள் நேரும்.